நான் என்னுடைய கணவருக்காக மே மாதம் உங்களை தொடர்பு கொண்டேன். கணவர் வேலையை விட்டு வந்துவிட்டார், வேறு வேலை கிடைக்குமா என்று கேட்டிருந்தேன். அது சமயம் மே 15, அதாவது வைகாசி மாதம் உங்களிடம் வினவினேன். அப்பொழுது நீங்கள் ஜாதகத்தை பார்த்துவிட்டு தற்போது அப்படிதாம்மா இருக்கும், மகரம் ஏஎல்பி உத்திராடம் 2 வரும்போது அவருக்கு வேலை கிடைத்துவிடும் என்று கூறினார்கள். அப்பொழுது அதற்காக சில விஷயங்களையும் கூறினார்கள். திருமறை காடு சென்று அங்குள்ள சிவனையும் ஐயாரப்பர் கோவிலுக்கு சென்று அங்குள்ள அம்மனையும் வழிபட்டு வர வேண்டும் என்றும் கூறினீர்கள். அதன்படி செய்தோம். நீங்கள் கூறியது போலவே ஒரு இடத்திலிருந்து வேலைக்கு அழைத்தார்கள். இப்போது என் கணவர் வேலையில் சேர்ந்து விட்டார். நன்றி, மிக்க நன்றி ஐயா.
அது 40 வயசு ட்ரை பண்றா சார்னு சொன்னதுக்கு அவங்க மெச்சூரிட்டிக்கே அவங்க கொடுப்பாங்கம்மா வேலைன்னு சொன்னார். அவர் வாய் பழித்ததுன்னு சொன்னேன் நான்.
சரிம்மா.
இந்த கம்பெனி சொல்லியே அவ அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கு. நீங்க நல்லா மெச்சூர்டா பேசுறீங்க, அதனால உங்களை நாங்கள் அப்பாயின்ட் பண்றோம், கஸ்டமரோட நல்லா பேசுவீங்கன்னு சொல்லி சாஃப்ட்வேர் நல்லா சொல்லியிருக்காங்க.
சரி.
எனக்கு ஒரே சந்தோஷம். இன்னைக்கு தான் அப்பாயின்மெண்ட் வருது.
சரிம்மா, சரிம்மா.
ரொம்ப சந்தோஷம் சார்.
நன்றிம்மா.
ஆ சரி, ஓகே சார்.
நன்றிம்மா.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சய தகவலை பதிவிட்டு இருக்கோம். இப்போ ரெண்டு கிளைண்ட் நம்மகிட்ட பேசுனாங்க. ரெண்டு பேருமே நேற்று பேசினவங்க தான், சரிங்களா? வேலை சம்மந்தமான விஷயங்கள் எங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிறத வந்து அவங்க வாட்ஸ்அப்பில் தகவல் தெரிவிச்சிருந்தாங்க. அதை இப்போ போட்டோம். எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படிங்கிறது போல் அட்சலக்கண பத்ததி ஜோட முறையில் பார்க்கின்ற அனைத்து நல் பலன்களும் எங்களுடைய குருநாதர் உயர் திரு பௌடமூர்த்தி அவர்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம். நம்ம வந்து இப்போ ஒரு ஜாதகம் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 வயசு பையன், சரிங்களா? 17 வயசு முடிஞ்சு 11 மாதம் ஆயிருக்கு, சரிங்களா? அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இன்ஸ்டியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறாப்புல, சரிங்களா? அப்படி படிக்கும் பொழுது அவங்க வந்து இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஒரு தெரிஞ்ச ஜோடர்கிட்ட போய் பார்க்கும்பொழுது பையனுக்கு வந்து அடுத்து வந்து சனி தசை நடக்குதுமா, ரொம்ப கவனமாக இருக்கணும், பார்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு அவங்க வந்து அலர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு மன பயம் வந்துட்டது. ஐயம்மா அடுத்து சனி தசை ஏம்பல, 19 வருஷம் வாழ்க்கை எப்படி போக போதோ, அவன் இளவட்டா பருவமாக இருக்கிறானே, அவனுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்குமோ அப்படிங்கிற தன் பயம் வந்திருக்கு. அப்படி இருக்கும்பொழுது நம்மளோட ALP அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்ச நண்பர் மூலமாக நமக்கு வந்து ஃபோன் மூலமாக நம்மகிட்ட வந்து ஜாதக வரம் கேட்டாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, அவங்க வரல, அவங்களோட சொந்தக்காரங்க நம்மகிட்ட வந்தாங்க. அவங்க ஃபோனில் வந்து அவங்களுக்கு பேசினேன் ஆன் the spot. சரிங்களா? அப்போனா அவங்க ஏன் பயந்தாங்க, எதற்காக பயந்தாங்க, இன்றைய நிலை என்ன, சரிங்களா, அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? அதாவது பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்முடைய மிதுனம். சரிங்களா? மிதுன லக்னத்திற்கு 8ஆம் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான். சரிங்களா? சனி பகவான். இப்போ இந்த ஜாதகருக்கு என்ன இயங்குதுன்னா, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு திசையில் ராகு புத்தி அட் பர்சன்ட் போய்கிட்டு இருக்கு. 17/4/2025 வரைக்கும் இருக்குது. அதற்கு அடுத்து தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சனி தசை வருது. அப்புறம் இந்த சனி திசையா என்ன செய்யும், ஜென்ம லக்னத்திற்கு 8ஆம் இடத்திற்குரியவர். சரிங்களா? திசை நடத்தும் பொழுது அதுவும் அவர் வந்து 2ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அதாவது பிறப்பு கால லக்னத்துக்கு 2ல் இருக்கிறாரு. அதனால் இந்த தம்பிக்கு வந்து ஒரு சில தடைகள் தாமதங்கள் வளர்ச்சி சார்ந்த விஷயத்தில் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? குடும்பத்துக்குள்ள சண்டை போடுவாங்க, கவனமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போனா அவங்களோட கேள்வி என்னென்னா, எப்படி நாங்கள் தற்காத்துக்கிறோம்னு கேட்டாங்க. நம்ம என்ன சொன்னோம், அதை பற்றி கவலைப்படாதீங்க, முதல்ல இப்போ நடந்துக்கிட்டு இருக்க குரு தசையே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்னோம். ஏன் அப்படி சொன்னோம் அப்படின்னோம்னா, பிறக்கும் பொழுது உங்களுடைய ஜென்ம லக்னம் வந்து மிதுனம், இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னு அப்படியே நகண்டு இங்கே வந்துருச்சு. தலைவருக்கு வந்து 18 வயசு நடந்துகிட்டு இருக்கு. அட்ச லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடகம் போது ஆரியம் 4ஆம் பாதம் போது 4/1/2025 வரைக்கும் இந்த ஏஎல்பி போகுது. சரிங்களா? அப்படி போகும் பொழுது இந்த லக்னத்திற்கு இப்போ நடந்துட்டு இருக்க தசை குரு தசையில் ராகு புத்தி, குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது இந்த அட்ச லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த லக்னத்துக்கு குரு என்ன ஆதிபத்தியம் பெற்றவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கடகத்திற்கு வந்து 6, 9 அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்டவர் யாருன்னா நம்ம குரு பகவான். சரிங்களா? ஒரு ஸ்டெப் இருக்கட்டும். இப்படி இருக்கும் பொழுது இவங்களோட லக்னமானது 4/1/2025 மாறப்போகுது. சரிங்களா? அப்போனா இன்னொரு 3 மாதங்களில் மாறப்போகுது. இப்போ நடக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆகஸ்ட் மாதம் நடக்குது. சரிங்களா? அப்புறம் இந்த ஆகஸ்ட் மாதம் முடிஞ்சு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் முடிஞ்சு ஒரு 5 மாதங்களுக்கு கழித்து இங்கேருந்து அது மாறும். சரிங்களா? அப்படி மாறும் பொழுது உங்களுடைய அட்சய லக்னம் இங்கே போகும் பொழுது சரிங்களா? இந்த அட்சலக்கணத்திற்கு 8ஆம் இடம் அப்படிங்கிறத ராகுபவன் வீட்டில் இருப்பதும், சரிங்களா? இந்த அட்சலக்கணத்திற்கு இயங்குகின்ற திசைநாதனாக இருக்கின்ற குரு பகவான் 3ஆம் இடத்துல இருப்பதும் நல்லா கேட்டுக்கோங்க. ராகு தேச சாரி குரு தேசல ராகு புத்தி அப்படிங்கிறது 17/4/2025 வரைக்கும் இருக்குது. நமக்கு ஆயிரம் நாள் எப்போ முடியுது? ஜனவரி 4ஆம் தேதியே முடிஞ்சிருது. அடுத்து லக்னம் நகன்னு இங்கே வந்தானையும் இங்கே அட்சலக்கணம் வந்து சிம்மம் ஆகிடும், மகம் 1ஆம் பாதம் இயங்கும். சரிங்களா? இங்கே 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார், 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. குரு தேசையில் ராகு புத்தி, குரு அட்சலக்கணத்துக்கு 3ல் இருக்கிறாரு, ராகு 8ல் இருக்கிறாரு. ராகு பகவான் நின்ற சாரம் பூரட்டாதி 4 அப்படிங்கிற குரு சாரம். சரிங்களா? அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இவங்களுக்கு வந்து சனி தசையில் பிரச்சனை இல்லை, இப்போ நடந்திருக்க குரு தசை எண்டிங்கில் பிரச்சனை இருக்குது ஒரு 3 மாதங்கள். சரிங்களா? அதாவது 4/1/2025க்கு ஒரு மாறுறாரு. அப்படி மாறினமே நம்மளுக்கு 17/4/2025 அப்படின்னா இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கேப்பில் தான் நம்ம கவனமாக இருக்கணும். ஏன் கவனமாக இருக்கணும்? குரு அப்படின்னா ஆசிரியர். இந்த பையன் படிக்கிறான், படிக்கிற இடத்துல ஏதாவது ஒரு மிஸ்பிஹேவியர் பண்ணும் பொழுது என்ன செய்வாங்க? ஆத்திர சத்தம் போடுவாங்களா? அது சார்ந்த துறை சார்ந்த நடவடிக்கை நடப்பதற்கு பிராப்தம் இருக்குது. இந்த அட்சலக்கணம் போகும் பொழுது, சரிங்களா, 2ஆம் இடம் அப்படிங்கிற படிப்பு ஸ்தானாதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா புதன். சரிங்களா? 2க்கு 12ங்கிற இடத்துலையும் லக்னாதிபதியோட இணைந்து இருக்கனாலையும் இந்த பையன் வந்து வெளியூரில் போய் படிக்கணும், இல்லை இருக்கிற இடத்த வந்து விலகி போய் வேற ஒரு இடத்துல படிக்கணும்னு இருக்குது. இப்போ ஒரு இடத்துல படிக்கிறாரு, சரிங்களா? இந்த 4/1/2025லேருந்து 17/4/2025 வரும் பொழுது இவருக்கு வந்து குரு தசையில் ராகு புத்தி நடக்குது. குரு பகவான் எங்கே இருக்கார்? 3ல் இருக்கார், 8க்கு 8ஆம் வீட்டில் இருக்கிறாரு. சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா ராகு தான் இயங்குறாரு. ராகு எங்கே இருக்காரு? இந்த அட்சரக்கணத்திற்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறனால இந்த கடைசி 3 மாதங்கள் கொஞ்சம் கடினமான காலம் அப்படின்னா அதற்கு வந்து ஒரு ரெமடிஸ் கொடுத்துருக்கோம். சரிங்களா? கொடுத்துட்டு அப்புறம் உங்களோட கேள்வி என்ன அப்படின்னா, சனி தசை எப்படி இருக்கும்யா? இதுதான் கேள்வி. அப்படின்னா சனி தசை எப்போ ஆரம்பிக்குது? 17/4/2025 தான் ஆரம்பிக்குது. சரிங்களா? இந்த அட்சலக்கணத்திற்கு சனி பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்றனா 6, 7 ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் எங்கே இருக்காரு? இந்த அட்சலக்கணத்திற்கு 12ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால பையனுக்கு வந்து நண்பர்கள் மூலமாக ஒரு சில பிரச்சனைகள் வரணும், நண்பர்கள் மூலமாக ஒரு விரயங்கள் வரணும் அப்படிங்கிறதும், உடல் உபாதைகள் வரணும் அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் மரணத்துக்கு சமமான கண்டம் இருக்குது, அவர் வந்து பிரச்சனை இருக்கானா இல்லை. சரிங்களா? சனிதேசங்கிறது 19 வருஷம். சரிங்களா? உள்ள சூட்சம்லாம் நிறைய இருக்குது. அப்போனா நம்ம வந்து தற்சமயம் பயப்பட வேண்டியது குரு பகவானுக்கு தான் பயப்படணும் ஒழிஞ்சு 4ஆம் மாதத்துக்கு அப்புறம் வர சனி பகவானை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. என்ன காரணம்னா நமக்கு இப்போ தான் டேஞ்சராக இருக்குது அப்படிங்கிற யார் சுட்டி காமிக்கிறா?
நம்ம ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. சரிங்களா? ஏன் சுட்டி காமிக்குது? ராகு பகவான் நின்ற சாரம் பூரட்டாதி குரு. சரிங்களா? அப்படின்னா ராகு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு, குரு தேசத்தில் ராகு புத்தி இயங்குது. அதனால் பிரச்சனை உண்டானா இந்த 3 மாத காலத்தில் பிரச்சனை உண்டு. அப்புறம் இந்த 3 மாத காலத்தில் படிக்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டா கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா குரு அப்படின்னா ஆசிரியர். சரிங்களா? அப்படின்னா பள்ளிக்கூடத்தில் வாத்தியாரை பகச்சிக்கிடாமல் இருந்துக்கிட்டா நம்மளை தற்காத்துக்கலாம். இல்லை எனக்கு இந்த வாத்தியார் பிடிக்கல, எனக்கு இந்த படிப்பு பிடிக்கல, இந்த ஸ்கூல் எனக்கு பிடிக்கலையா, இந்த காலேஜ் எனக்கு பிடிக்கலையா அப்படின்னா இந்த பையன் அரசு சார்ந்த உதவி பெறுகின்ற ஒரு இடத்துல வெளியூரில் போய் படிக்கணும்னு இருக்குது. அப்படின்னா அதாவது இந்த அட்சலக்கணம் போகும்பொழுது 2ஆம் இடத்திற்குரியவர் புதன் 2க்கு 12 இருக்கிறாரு, சூரியனுடன் இணைந்திருக்கிறாரு. அப்படின்னா அரசு சார்ந்த உதவி பெறுகின்ற ஒரு இடத்துல படிக்கணும்னு இருக்குது. அப்படி வேறு இடம் மாறுதல் பண்ணணும் அப்படின்னா கூட மாறிக்கலாம். சரிங்களா? ஏன் அப்படின்னா 6 7க்குரிய சனி பகவான் 12ல் இருக்கிறார். சரிங்களா? அப்படின்னா தேவையற்ற வீண் விரயங்கள் போன்னு இருக்கு. பையன் வெளியூரில் படித்தான் அப்படின்னா ஹாஸ்டல் ஃபீஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வெளியூர்லேருந்து இங்கே வந்து போகிற செலவு, இப்படி அலைச்சல்கள் இருக்கும் பார்த்தீங்களா? இதுவே அந்த திசையை வந்து கொஞ்சம் நல்லபடியாக கொண்டு போயிடும். சரிங்களா? அப்படின்னா நம்ம கவலைப்பட வேண்டியது அடுத்து வர்ற திசைக்கு இல்லை, இப்போ வர்ற திசைக்கு அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் இந்த ஜாதகருக்கு நேற்று சுட்டி காமிச்சிருக்கு. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. நம்ம எதையோ நினச்சிக்கிட்டு எதையோ பார்த்து பயப்பட போவோம் பார்த்தீங்களா? அப்படிதான். சரிங்களா? அப்படின்னா நம்ம வந்து அட்சலக்கண பற்றி ஜோட முறையில் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை இலகுவாகவும் எளிதாகவும், அதாவது யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேம்பாங்க, அதுபோல் இவங்களுக்கு ஏதோ கடவுள் பிரபஞ்சம் உணர்த்துறாங்க. சரிங்களா? அப்புறம் நம்ம மூலமாக வந்து ஜாதகம் கேட்குறாங்க. இவங்க கேட்டது என்னது? அடுத்து வர்ற சனி தசையை பற்றி. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? சனி தசையை பற்றி கவலைப்படாதீங்க, இப்போ நடந்து முடிய போகிற இருக்கிற குரு தசையே உங்களுக்கு டேஞ்சராக இருக்குன்னு சொல்கிறோம். சரிங்களா? ஒரு 3 மாதங்கள் கவனமாக இருக்கணும்னு சொல்லி அலர்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பொதுமூர்த்தியாக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குருமாருக்கும் நன்றி சொல்வோம். நம்ம சேனலில் கொஞ்சம் வீடியோஸ் வருவோம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.